திராவிடன், தமிழன் இந்த ரெண்டு சொல்லையும் தமிழ்நாட்டு அரசிலிருந்து நீக்கவே முடியாது. அப்படி இந்த ரெண்டு சொல்லுக்கும் அடித்தளமிட்டவர் தான் அன்றைக்கு இருந்த சமூக சீர்திருத்தவாதியான அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள். 19ஆம் நூற்றாண்டிலே தமிழ் சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் தமிழ் மக்களினுடைய முன்னேற்றத்திற்காகவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த சமூக சீர்திருத்தவாதி தான் அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள். அன்றைக்கு இருந்தவர்கள் எல்லாம் மதத்தின் வழியாகவும் சாதியத்தின் வழியாகவும் மக்களை ஒன்று சேர்த்த பொழுது திராவிடம் என்ற கருத்தியலின் மூலமாக, மொழி குடும்பத்தின் மூலமாக அன்றைக்கிருந்த தமிழ் சமூக மக்களை ஒன்று சேர்த்தவர் அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் திராவிடன் என்பவர் யார் என்பதற்கு அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள் விளக்கம் கூறுகிறார். சாதியற்ற தமிழராய் இந்த மண்ணில் வாழ்கின்ற அனைவரும் திராவிடர் என்று சொல்லி, சாதியற்ற தமிழராய் நாம் இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து தன்னுடைய வாழ்வினுடைய கடைசி நாள் வரை போராடுபவராக அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள் திகழ்ந்து கொண்டே இருந்தார். 1885ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சபை என்று சொல்லி ஒன்று தொடங்கி திராவிட கருத்தியலையும் தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தார். அதன் பின்னர் 1881ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு நடைபெற்ற பொழுது பட்டியல் சமூக மக்களை பட்டியலில் சேர்க்காமல் இருந்த பொழுது அவர்கள் அனைவரும் ஆதி தமிழர்கள், அவர்களை பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக போராடினவராக அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள் திகழ்ந்தார். தமிழர்களாய் பிறந்த நாம் அனைவரும் சாதியத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று சொன்ன அயோத்திதாசர் பண்டிதரை ஒரு சாதிக்குள் அடைக்கின்ற நிலை இன்றைக்கும் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. அயோத்திதாசர் பண்டிதனுடைய கொள்கையும் அவர் தமிழ் சமூகத்துக்கு என்ன செய்தார் என்று தெரியாத ஒரு நிலை இன்றைக்கும் இந்த சமூகத்தில் நிலவி கொண்டே இருக்கிறது. இன்றைக்கும் மதத்தின் அடிப்படையில், சாதியின் அடிப்படையில் மக்களை ஒன்று சேர்க்கின்ற வேலை நடந்து கொண்டே இருக்கின்றது. அயோத்திதாசர் பண்டிதனுடைய வழியில், கொள்கையின் வழியில் நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை தழுவினார். ஆனால் அதற்கு முன்னோடியாக தமிழ்நாட்டிலே தென்னகத்திலிருந்து சமூக சீர்திருத்தவாதியாக ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய முன்னேற்றத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவராக திகழ்ந்த அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு முன்னோடியாக பௌத்தத்தை தழுவினவராக இருக்கிறார். அதற்கு அவர் காரணத்தையும் சொல்லுகிறார். இந்து மதத்தில் இருக்கின்ற வரை சாதி இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால் தமிழ் சமூக மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றுவதற்காகவும் அவர்களுடைய வாழ்வியலை மாற்றுவதற்காகவும் நாம் பௌத்த மதத்தை தழுவ வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து இந்த தமிழ் சமூக மக்களுக்கு உணர்த்துபவராக அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள் திகழ்ந்து கொண்டே இருக்கிறார். அயோத்திதாசர் கொள்கைகளை படிப்போம். கொள்கை வழியாக ஒன்றிணைய வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது.